தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 28, இறை திருவசனம் 29. அவர் திட்டமிடுவதில் வியப்புக்குரியவர், செயற்படுத்தும் அறிவில் சிறப்புக்குரியவர். போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. ஒப்பற்ற செல்வம் நீ போதும் இயேசுவே, ஒப்பில்லா நண்பன் நீ போதும் இயேசுவே. ஒப்பற்ற செல்வம் நீ போதும் இயேசுவே, ஒப்பில்லா நண்பன் நீ போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. துன்பத்தில் துணையும் நீ போதும் இயேசுவே, துயரத்தில் ஆறுதல் நீ போதும் இயேசுவே. துன்பத்தில் துணையும் நீ போதும் இயேசுவே, துயரத்தில் ஆறுதல் நீ போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. நோய்க்கெல்லாம் மருந்து நீ போதும் இயேசுவே, பேய்க்கெல்லாம் எதிரி நீ போதும் இயேசுவே. நோய்க்கெல்லாம் மருந்து நீ போதும் இயேசுவே, பேய்க்கெல்லாம் எதிரி நீ போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. மாட்சிமைக்கும் மகிமைக்கும் உரித்தான எங்கள் அன்பு ஆண்டவரே, நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக நன்மைகளை மட்டுமே செய்யவல்ல அன்பின் பரலோக பிதாவே, ஆற்றலாய் அரணாய் இருந்து எமக்கு உறவாய் இருந்தவரே, அருள் பொழிந்தவரே, ஞானத்தின் உறைவிடமானவரே, ஞாலத்தை ஆளுகின்றவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். கடந்த நாள் முழுவதும் காலையிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் உமது அன்பின் பிரசன்னம் எம்மை அரவணைத்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களோடு நீர் நடந்து வந்ததற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே, என் சமூகம் உமக்கு முன்பாகச் செல்லும் என்ற இறை வார்த்தைக்கிணங்க உமது மேன்மை மிகுந்த பிரசன்னத்தை எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் அளவுமாக அனுப்பி பராமரித்து வந்திருக்கிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி. தமிழகத்தை நெருக்கிய இந்த ஃபங்கல் என்ற புயலின் காரணமாக எத்தனையோ இடத்திற்கு மக்களின் இயல்பு வாழ்க்கை துண்டிக்கப்பட்டாலும் தகப்பனே, உம்மோடு உறவாட, உம் பாதத்திலே அமர, இறை வார்த்தையை வாசிக்க என்று தனிப்பட்ட நேரத்தை குறித்து வைத்த கிருபைக்காக உம்மை புகழுகிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவா, இந்த இரவை உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்தீர. இந்த நாளில் உமக்கு எதிராக நாங்கள் செய்த பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையுமாய் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். என் பாவங்களை எல்லாம் போக்கும் ஆண்டவரை, பயத்தை எல்லாம் மனதிலிருந்து நீக்கும் ஆண்டவரை, உமது கனிகளால், கொடைகளால், வரங்களால் எம்மை நிரப்பி காத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம் பாதத்தில் வரும் பொழுது எங்களது மனக்குறை தீர்ந்து விடுகிறது, எங்கள் உடல் குறை நீக்கி விடுகிறது. ஆமாண்டவரே, உமது தெய்வீக கரங்களால் எம்மை குணப்படுத்தி, பலப்படுத்தி, திடப்படுத்தி பாதுகாப்பை கொடுக்கிறீர் என்ற உணர்வில் நாங்கள் மூழ்கி திளைக்கிறோம் ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா தந்தையே என்று உம்மை அழைக்கக்கூடிய பாக்கியத்தை எமக்கு கொடுத்து திட்டமிட்ட நீர், வியப்பிற்குரிய நீர், அனைத்தையும் செயல்படுத்துவதில் அறிவில் சிறந்தவரான நீர் எமக்குள் இருந்து எம்மை வழிநடத்தி வந்திருக்கின்றீர் ஆண்டவரே, நன்றி. உம் பாதத்தில் அமரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து உம் பாதத்தில் அமருகின்ற இந்த நேரம் எங்கள் வாழ்வில் அனுபவிக்க முடியாத மிக மங்கள நேரம் என்பதை நாங்கள் அறுதியிட்டு கூறுகிறோம் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த அகிலம் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை பெயர் பெயராக சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலே தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் குடும்பத்திலே பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய ஆண்டை, புதிய நாட்களை காண கொடுத்திருக்கிறீர் தகப்பனே, நன்றி.
இதோ சிறப்பாக இறைவா, இந்த நேரத்தில் பல்வேறு தேவைகளோடு எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களது தேவைகளையும் அவர்களது விண்ணப்பங்களையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று உமது வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபத்தில் கேட்கிற ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொண்டு வாழ்கிறோம். நாங்கள் உம்மிடம் முறையிட்டு அழுது புலம்புகின்ற அனைத்தையும் நாங்கள் எங்கள் வாழ்விலே அபரிவிதமாக பெற்று வருகிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் பல்வேறு விண்ணப்பங்களோடு, ஜெப விண்ணப்பங்களோடு உம் பாதத்திலே அமர்ந்து கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு அர்ப்பணத்தில் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற எல்லா பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரை. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. சிறந்த வகையிலே நீர் பாதுகாத்து வருவதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரை. தொடர்ந்து உமது அருள்மிகு பிரசன்னம் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த இரவு வேளையிலே பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் தாழ்மையாக உம்மிடம் செபித்து எங்களது கரம் குவித்து சிரம் தாழ்த்தி உம் திவ்ய அடியில, உம் திவ்ய கரத்தில, உமது பாதத்தில இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.